அன்றைக்கு பிரதமராக இருந்த நேரு பண்டிதர் என்ன செய்தார்? கேரளாவுக்கும் தமிழகத்திற்கும் உள்ள எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு எல்லை நிர்ணய குழுவை நியமித்தார். இதிலே கூட நாம் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டோம். அந்த நிர்ணய குழுவினுடைய தலைவர் ஃபசல் அலி என்கிற ஒரு பீகார் முஸ்லீம், இன்னொரு உறுப்பினர் குன்ஸ்ரு என்கிற ஒரு மராட்டியர், மற்றொரு உறுப்பினர் KM Panikkar என்கிற ஒரு மலையாளி. தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான எல்லை நிர்ணய குழு. அந்த நிர்ணய குழுவிலே ஒரு மலையாளி இருக்கிறார். தமிழர் ஒருவரை நியமிங்கள் அல்லது இவரை இந்த குழுவிலே இருந்து நீக்குங்கள் என்று ஒரே ஒரு தமிழன் தான் குரல் கொடுத்தான். அவன்தான் சிலம்பு செல்வர் ம.பொ.சி. வேற யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஒன்று, இந்த குழுவிலே இருந்து KM பணிக்கரை மாற்றுங்கள், பணிக்கர் அவசியம் என்றால் இந்த குழுவில் ஒரு தமிழரையும் உறுப்பினராக ஆக்குங்கள் என்று ம.பொ.சி சொன்னார். ஏழை சொல் அம்பலம் ஏறவில்லை. அதுதானே நடக்கலாம். ஏழை சொல் அம்பலம் ஏறவில்லை. ஏறி இருந்தால் இன்றைக்கு நிலை வேறாக இருக்கும். நீங்க இன்னொன்னையும் பார்க்கணும். தமிழ்நாடு திருவாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக அதனுடைய உறுப்பினர்கள் 10 பேர் திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானத்து சட்டமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தார்கள். அத்தனை பேரும் நத்தானியேல் உட்பட மார்ஷல் நேசமணி தலைமையிலே அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை வந்து திருச்சியிலே இருந்த பெரியார் மாளிகையிலே வந்து சந்திக்கிறார்கள். ஐயா அவர்களே, உங்களை தமிழின தந்தை என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் தான் எங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள் பட்டம் தாணுப்பிள்ளையினுடைய ஆட்சியினாலே. எனவே நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நேஷனல் நத்தானியேல் உட்பட அத்துணை பேரும் பெரியாரிடத்திலே கேட்கிறார்கள். பெரியாரிடத்திலே உங்களை வைத்து பாருங்கள், நீங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீர்கள்? நீங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீர்கள்? நீங்க ஒரு தமிழின தலைவர், வெளி மாநிலத்திலே இருக்கிற ஒரு தமிழர்கள் உங்களிடத்திலே ஆதரவு கேட்டு வருகிறார்கள். உங்களுடைய ஆதரவை அவர்கள் கோருகிறார்கள். நீங்களாக இருந்தால் என்ன நினைத்திருப்பீர்கள், என்ன செய்திருப்பீர்கள்? உடனே ஆதரவு தருகிறேன், உங்களுக்காக நாங்கள் இங்கே ஒரு போராட்டத்தை நடாத்துகிறோம் என்று சொல்லி இருப்பீர்கள். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் தெரியுமா? அப்படியா, அப்படி கொடுமையா நடைபெறுகிறது. ஆனால் நீங்கள் வருவதற்கு 5 நிமிடத்திற்கு முன்னாலேதான் KM Panikkar இங்கே வந்தார். KM Panikkar இங்கே வந்தார். KM Panikkar என்ன சொன்னார் தெரியுமா?
அங்கே திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அநியாயமாக மலையாளிகளுடைய நிலத்தை எல்லாம் தமிழர்களுடைய நிலம் என்று சொல்கிறது. அங்கே தோட்டக்காடுகளிலே வேலை செய்பவர்கள் வேண்டுமானால் தமிழர்களாக இருக்கலாம். ஆனால் தோட்டங்கள் எல்லாம் மலையாளிகளுக்கு சொந்தமானது. எனக்கே 100 ஏக்கருக்கு மேல் தோட்டம் இருக்கிறது என்று KM Panikkar சொன்னார். அவர் சொன்னதுதான் எனக்கு சரியாப்பட்டது. நான் உங்களை ஆதரிக்க முடியாது. என்ன ஐயா அநியாயம்! அவரை நாம் இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க உங்களை ஆதரிக்க முடியாது. KM Panikkar சொன்னதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. ஒரு தனி மனிதன் சொன்னது வேத வாக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அத்துணையும் சொல்வதை பெரியார் ஏற்க மறுக்கிறார். இந்த வரலாற்று உண்மைகளை நாம் சொல்லியாக வேண்டும். வரலாற்று உண்மைகளை நாம் மறைத்து பயனில்லை. யாருக்காகவும் எதற்காகவும் வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. மன்னித்தால் நாம் இன்னும் தமிழர்களாக வாழ்வதற்கு அருகதையற்று போவோம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அந்த திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அன்றைக்கே 200 சதுர மைல் பரப்பளவு கேரளத்திலே திருவாங்கூர் கொச்சியிலே, கேரளா அமையாததற்கு முன்னால் திருவாங்கூர் கொச்சியிலே 200 சதுர மைல் பரப்பளவு தமிழ் நிலம் இருக்கிறது. வடக்கே கொச்சின் சித்தூர், பாலக்காடு, தெற்கே தேவிகுளம், நடுவிலே தேவிகுளம், பீர்மேடு, நெடுமன்காடு, உடும்பஞ்சோலை என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் போராடி, தமிழர்கள் போராடவில்லை, தமிழர்கள் ஆதரிக்கவில்லை, தமிழக அரசாங்கம் ஆதரிக்கவில்லை, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஆதரிக்கவில்லை. அவர்கள் போராடி 9 வட்டங்களை கோரினார்கள். தமிழ் வட்டங்கள் என்று 9 தாலுகாக்களை கோரியவர்கள் இன்றைக்கு 4 தாலுகாக்கள்: கல்குளம், அகஸ்தீஸ்வரம், தோவாளை, பிளவன்கோடு என்கிற 4 தாலுகாக்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அங்க வள்ளுவர் சிலை எடுத்து நான் பேர் எடுப்பேன். ஆனா அந்த பகுதிகள் தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று நான் குரல் கொடுக்க மாட்டேன். இதுதான் தமிழ்நாட்டை ஆண்டவர்களும் ஆள்பவர்களும் செய்கிற சூழ்ச்சியாக தெரிகிறது.